பொங்கல் போனஸ் ஆசிரியர்களுக்காக முதல்வரிடம் முக்கிய கோரிக்கை வைத்த பிரேமலதா விஜயகாந்த். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பொங்கல் போனஸ் வழங்கவும் திமுக தேர்தல் வாக்குறுதி நூத்தி எண்பத்தி ஒன்றின் படி பணி நிரந்தரம் செய்ய முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கோரிக்கையும் விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வேலைக்கு சேர்ந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாகவும் பொங்கல் போனஸ் வழங்கப்படாமல் உள்ளதற்கு தேமுதிக கண்டிக்கிறது. பொங்கல் போனஸ் தொகை தமிழ்நாடு அரசு நிதியிலிருந்து தான் வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கும்பொழுது அதனை தமிழ்நாடு அரசு பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் கிடைக்க பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாது ஆனால் இந்த கோரிக்கையை கண்டுகொள்ளாமல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கைவிட்டதால் தான் ஒரு முறை கூட போனஸ் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு கிடைக்கவில்லை என தெரிகிறது. தொகுப்பூதியத்தில் பணிபுரிகின்ற முழு நேர மற்றும் பகுதி நேர பணியாளர்களுக்கு பொங்கல் போனஸ் கிடைக்கும் போது அதை பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் கிடைக்க செய்வதுதான் நியாயமாகும் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். இது குறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளதாவது: தமிழக அரசினுடைய பொங்கல் போனஸ் பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் கிடைக்க முதல்வர் உறுதி செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வேலைக்கு சேர்ந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக பொங்கல் போனஸ் வழங்கப்படாமல் உள்ளதற்கு தேமுதிக கண்டிக்கிறது. அது மட்டுமின்றி பதிமூன்று ஆண்டுகளாக பணிபுரிகின்ற பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இந்த முறையாவது பொங்கல் போனஸ் வழங்க தமிழக முதல்வரை தேமுதிக சார்பில் வலியுறுத்துகிறேன். இந்த பொங்கல் போனஸ் தொகை தமிழ்நாடு அரசு நிதியிலிருந்து தான் வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கும்பொழுது அதனை தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு உடற்கல்வி, ஓவியம், தொழிற்கல்வி கற்பித்து தருகின்ற பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் கிடைக்க பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் அப்படி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த கோரிக்கையை கண்டுகொள்ளாமல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கைவிட்டதால் தான் ஒருமுறை கூட போனஸ் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு கிடைக்கவில்லை என தெரிகிறது. தொகுப்பூதியத்தில் பணிபுரிகின்ற முழு நேர மற்றும் பகுதி நேர பணியாளர்களுக்கு பொங்கல் போனஸ் கிடைக்கும் போது அதை பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் கிடைக்க செய்வதுதான் நியாயம் என்றும், தற்பொழுது பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் தான் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகிறது. குறைந்த சம்பளம் இந்த காலத்தில் போதுமா என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் நினைத்து பார்க்க பகுதி நேர ஆசிரியர்களுக்கு தேர்தலின் போது கொடுத்த பணி நிரந்தரம் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தொகுப்பூதியம் முறையை கைவிட்டு காலமுறை சம்பளம் வழங்கப்பட்டால் தான் தற்பொழுதுள்ள பனிரெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர் குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும். எனவே பொங்கல் போனஸ் வருவதோடு பணி நிரந்தரம் செய்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வாழ்வாதாரம் வழங்க தமிழக அரசை தேமுதிக சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.